ஜூன் மாதம் 5ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நீதிமான்களே ஆண்டவரில் களி கூறுங்கள், நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழிசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். புத்தம் புது பாடல் ஒன்றை அவருக்கு பாடுங்கள், திறம்பட இசைத்து மகிழ்ச்சி குரல் எழுப்புங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது, அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்குரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகிறார், அவரது பேரன்பால் பூவுலகம் நிறைந்துள்ளது. திருப்பாடல் 33 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, தாழ்பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து அப்பா மீண்டும் ஒரு விசையுமாய் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் எங்களை அழைத்து வந்திருக்கிற புத்தம் புது பாடலை பாடி திறம்பட உமக்கு மகிழ்ச்சி குரல் எழுப்பி உம்மை ஆராதிக்க நன்றி செலுத்த அப்பா உமக்கு யாழ் இசைத்து உமது புகழை பாட ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் இந்த இரவு வேளையில உம்முடைய சமூகத்துல எங்களை அழைத்து வந்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமை உள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர். அப்பா, நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை பார்க்கிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம் அப்பா அளவிடப்பட முடியாத அன்பு வெளிப்படுத்துகிறது. ஆமாண்டவரே, உம்முடைய பேரன்பு உம்முடைய பேரிரக்கம் ஒரு ஒரு நாளும் எங்கள் வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கிறது ஆண்டவரே. அப்பா, நீர் உம்மை நம்புகிற பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடுவதில்லை, ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாக்குவதில்லை, ஒரு நாளும் ஆண்டவரை நாங்கள் மறக்கப்படுவதில்லை. அப்பா, உம்மை நம்புகிற, உம்மை பற்றி பிடிக்கிற, உம்மை மட்டுமே உற்று நோக்கி கொண்டிருக்கிற, உம்மிடம் மட்டுமே உதவி வேண்டி காத்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறீர். அப்பா, இன்றைய நாள் முழுவதும் அப்படியாகவே உம்முடைய திருக்கரத்துக்குள்ளே எங்களை தாங்கி எங்களை தப்புவித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் எங்களை விலக்கி எல்லா விதமான தீயோனின் தாக்குதல்களிலிருந்து எங்களை பாதுகாத்து உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக, எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தி சென்றதற்காக அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் உண்ண உணவு, நாங்கள் பருகின பானம், நாங்கள் சுவாசித்த காற்று எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம் இருந்ததற்காக நன்றி. நாங்கள் சென்ற விடமெல்லாம் சந்திக்கிற மனிதர்கள் எல்லாம் உம்முடைய தூய ஆவியானவர் எங்களை நடத்தினதற்காக நன்றி. நாங்கள் எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நீரே எங்களுக்கு சொல்லி கொடுத்தபடியினால, உம்முடைய பிரசன்னம் எங்களை நிறைவாய் வழி நடத்தினபடியினால உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக, எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக உம்முடைய வானத்தின் பலகணிகளை திறந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, உமக்கு நன்றி.
அப்பா, நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எங்களை விட்டு விலகாமல், எங்களை விட்டு கொடுக்காமல், எங்களுக்காய் போராடுகிற தெய்வமாய், வழக்காடுகிற தெய்வமாய், இறங்கி வருகிற தெய்வமாய், உம்மை நோக்கி பார்க்கிற எங்கள் முகங்களை பிரகாசிக்கிற தெய்வமாய், எங்களுக்கு முன் சென்று கரடு முரடான பாதைகளை சமதளமாக்குகிற தெய்வமாய், அப்பா நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தெய்வமாய் வெளிப்படுத்துகிறீரே. உமக்கு நன்றி ஐயா. இந்த நாளிலும் கூட அப்பா நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தீர். எந்த காரியங்களை நாங்கள் செய்ய வேண்டும் என்று திட்டமாய் இருந்தோமோ, தீர்மானத்தோடு இருந்தோமோ, அந்த காரியங்களில் உம்முடைய வல்லமை வெளிப்பட்டதற்காக நன்றி அப்பா. பல்வேறு காரியங்கள் நாங்கள் நினைத்து, எங்கள் சிந்தையில் நினைத்து, நாங்கள் எண்ணத்தில் வைத்து நிறைவேற்றப்பட முடியாமல் போயிருக்கலாம் ஆண்டவரே. ஒருவேளை அது எங்களுக்கு ஒரு தோல்வி எண்ணத்தை கொடுத்திருக்கலாம். எங்களுடைய நிறைவேறப்படாத ஆசைகளோடு எங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறப்படாமையினாலே எங்களுடைய இருதயத்துல ஒரு துக்கம், வேதனை இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட எல்லாவற்றையும் நீர் நன்மையாக மாற்றி தருகிறீர். உம்மை அன்பு செய்கிறவர்களுக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளம் அல்லாமல் எங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியமும் நடப்பதில்லை என்பதை உணர்கிறோம் அப்பா. நீர் அனுமதித்தால் ஒழிய அப்பா, நீர் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு காரியங்களையும் அனுமதித்தால் ஒழிய அது எங்களுடைய வாழ்க்கையில் நடக்காது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய திருவுளத்தினாலே ஒரு ஒரு நாள் நடத்தப்படுகிறோம் ஆமையா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் எங்களை நடத்துகிறதற்காக, நீர் எங்களுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பெடுப்பதற்காக, எங்கள் வாழ்க்கையின் மீது நீர் அதிகாரம் வைத்திருப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தை, உம்முடைய சம்மட்டி போன்றதான உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்தோடு கூட பேசுகின்றது. ஒரு ஒரு கடவுளிடம் எப்படி வேண்ட வேண்டும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு நீர்தான் ஆண்டவரே. அப்பா, நீர் மகனாக, கடவுளுடைய மகனாக இருந்த பொழுதும் தந்தையிடம் வேண்டுவதற்கு தவறவே இல்லை. அதிகாலையில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று நீர் அப்பா பிதாவிடம் மன்றாடினீர். ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன்பும் நீர் கடவுளிடம் மன்றாடினீர். என்ற நற்செய்தியிலும் கூட தந்தை கடவுளிடம், தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என் மீது நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, நீர் உம்முடைய சீடர்களுக்காக வேண்டுவதால் அவர்கள் தீமையிலிருந்து காக்கப்படுகிறார்கள் என்பது தெளிவாக உணரப்படுகிறது. இன்றைய முதல் வாசகத்தில் பவுலடியார் மீது யூதர்கள் குற்றம் சுமத்த நினைத்த பொழுது அவர் அவர்களிடம் ஞானத்தோடு பேசி அவர்களிடமிருந்து தன்னை காத்துக் கொள்கிறதை பார்க்கிறோம். இது கூட நீர் தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்து உம்முடைய சீடர்களுக்காக அவரது வார்த்தை கேட்டு மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்காக வேண்டுவதாலேயே சாத்தியப்பட்டது என்று கூட நாங்கள் சொல்லலாம். எபிரேயர் 7:25 நாங்கள் வாசித்தது போல தந்தை பிதாவுடைய வலது பக்கத்துல வீற்றிருந்து நீர் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறீர் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, பதிலுரை பாடல் 16 கூட திருப்பாடல் ஆசிரியர் தாவீது, இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன் என்று மன்றாடுகிறதை பார்க்கிறோம். தாவீதின் மன்றாட்டை கேட்டு அவருடைய ஆபத்திலிருந்து நீர் அவரை காத்தீர். ஆமையா, உமையே சார்ந்திருந்த தாவீது ஒரு நாளும் கைவிடப்பட்டதில்லை, ஒரு நாளும் புறக்கணிக்கப்பட்டதில்லை. உமையே சார்ந்து உமிலே வாழ்ந்து உமக்காகவே வாழ்ந்து ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு கணமும் உம்மை ஆராதித்து உம்முடைய உடன்படிக்கை பேழைக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி உம்முடைய அன்பை உணர்ந்து அப்பா தான் பாவம் செய்த பொழுதிலும் பரிசுத்த ஆவி என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் தூய ஆவி என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று சொல்லி தன்னுடைய தவற்றை உணர்ந்து அறிக்கையிட்டு அப்பா செய்த ஒரு ஒரு காரியத்திலும் உமோடு கூட சேர்ந்து செயல்பட்ட தாவீதுடைய மன்றாட்டை கேட்டு எல்லா விதமான ஆபத்திற்கும் நெருக்கத்திற்கும் அவரை நீர் விடுவித்தீர் ஆண்டவரே. அப்பா, தீமையிலிருந்து காக்கும் தெய்வம் நீர் என்பதை எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் வெளிப்படுத்துகிறீர். அப்பையா, தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை நான் உனக்கும் காட்டுவேன் என்று சொன்ன தெய்வம் எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எங்கள் துன்பத்தில், எங்கள் துயரத்தில், எங்கள் வேதனையில உடன் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்ப பவுல் ஐயாவோடு கூட பேதுரு ஐயாவோடு கூட சிறையில நீர் உடன் இருந்தீர். நற்செய்தி பணியாற்றும் பாதையில் எத்தனையோ துன்பங்கள், துயர்கள், வேதனைகள் அவர்கள் அனுபவித்த பொழுது உம்முடைய வல்லமையான கரம் அவர்களோடு கூட இருந்தது ஆண்டவரே. அந்த வல்லமையின் கரம் இந்த நாட்களிலும் கூட எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. திருப்பாடல் 121:7 ஆண்டவர் உம்மை எல்லா தீமை நின்றும் பாதுகாப்பார் என்ற வார்த்தையின் அபிஷேகம் ஐயா எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி. உடைய ரத்த கோட்டைக்குள்ள, உடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள, உடைய தூய ஆவியருடைய நெருப்பு என்னும் கோட்டைக்குள்ள அப்பா எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் எங்களை சார்ந்தவர்களையும் நீர் பாதுகாப்பாய் கோட்டைக்குள்ள நீர் வைத்து பாதுகாப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. எத்தனையோ சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டுகிறது. எவ்வளையோ கடன் பாரங்கள், வியாதிகள், குடும்ப சுமைகள் எங்களுடைய நம்பிக்கையின்மை கொண்டு வருகிறது. அப்பா, மனம் சோர்ந்து போய்விடுகிறோம், இதில் பலனற்று போய்விடுகிறோம், உடல் அளவில் சோர்ந்து போய்விடுகிறோம். அநேக நேரம் இத்தோடு முடிந்து விட்டது என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறோம். எப்பக்கமும் இருண்டிருந்த சூழ்நிலையே இருக்கும் பொழுது அப்பா என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை துன்பம் என்ற கேள்வியோடு குழப்பத்தோடு வாழ்க்கை பயணத்தை தொடர்கிறோம். ஆனாலும் கூட அப்பா நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அப்பா உம்முடைய கரம், உம்முடைய நன்மையான கரம், நன்மைகளை எங்களுக்கு தருகிற கரம், எங்களை வலிமை வாய்ந்த வீரனை போல எங்களோடு கூட இருக்கும் கரம், எங்கள் விரல்களை போருக்கு பழக்க வைக்கும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதால் தான் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மோடு கூட சேர்ந்து உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து உம் துணையோடு கூட எப்படையும் நசுக்கி எம் மதிலையும் தாண்டி உங்க நாமத்தினாலேயே நாங்கள் ஜெயம் எடுக்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு தருவீரையா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒரு ஒரு மகனையும் மகளையும் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் யாவற்றிலிருந்து ஒரு பூரண விடுதலை நீர் கட்டளையிடுவீராக. அப்பா பல்வேறு போராட்டங்களோடு, உடல் வியாதிகளோடு, கடன் பாரங்களோடு, குடும்ப சுமைகளோடு, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல விரிசல்களோடு, விட்டு கொடுக்க முடியாத பாவ பழக்க வழக்கங்களோடு, அடிமைத்தனத்தின் நுகங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் வல்லமையினால் விடுதலை பெற்றுக் கொள்வார்களாக. எல்லா பாவக்கட்டு, சாபக்கட்டு, மரணக்கட்டு, இருளின் அந்தகாரங்கள், வியாதி கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுகள், ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற அப்பா பரலோகத்திலிருந்து பொழியப்படுகிற முடிய ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிந்தைகள் அப்பா வழி வழியாய் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற எல்லா மூதாதையருடைய பாவங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் தெளிக்கப்படும் இடத்தில் விடுதலை உண்டே. ஆவியானவர் எங்கு அசைவாடுகிறாரோ அங்கு விடுதலை உண்டே. அப்படியாய் உம்முடைய ஆவியானுடைய பிரசன்னம், உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் அபிஷேகம், வாழ்வு தரும் வார்த்தையின் அபிஷேகம் அப்பா எங்களுடைய உள்ளங்களை எங்களுடைய இல்லங்களை நிரப்புவதாக, எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவதாக. இந்த இரவு நேரத்தில் அப்பா ஆசீர்வாதம் உண்டாவதாக. சமாதானமற்றிருக்கிற உள்ளங்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் மரண வேளையில் உம்முடைய உடனிருப்பை உணர்வார்களாக. வியாதியோடு மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், ஐசியூவிலையும் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலும் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஐயா உம்முடைய சுகப்படுத்தும் வல்லமை உணர்வார்களாக. அவர்கள் குணப்படுத்தப்பட வேண்டும் என்பது உம்முடைய சித்தமாயின் அப்பா உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு உம்முடைய நீதியின் வலது கரத்தினால தாங்கப்பட்டு பூரண விடுதலை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அவர்கள் மரிப்பது உம்முடைய சித்தமாயின் அப்பா மரண வேளையில உம்முடைய இரக்கம் அவர்களோடு கூட தங்குவதாக. அப்பா இறந்து போயிருக்கிற ஆத்துமங்கள் உம்முடைய பரலோக வான்வீட்டிலே உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்வார்களாக. பாவம் மன்னிப்பின் நிச்சயத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா இருதயத்துல சமாதானமற்ற குழப்பங்களோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள் அதிகாலை வேளையில எழுந்து அந்த நாளுக்குரிய தேவைகளை எப்படி சந்திப்பது, போராட்டங்களை எப்படி சந்திப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று சொல்லி போராட்டங்களை குறித்து, கடன் பாரங்களை குறித்து, குடும்ப சுமைகளை குறித்து அப்பா கவலையோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எதிரியின் அந்தகாரங்களோடு இருளின் அந்தகாரங்களோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஐயா ஒரு வெளிச்சத்தை நீர் தருவீராக. நம்பிக்கையின் ஒளியாய், நம்பிக்கையின் வெளிச்சமாய், நம்பிக்கை நங்கூரமாய் என் பரலோக தகப்பன் நீர் அவருடைய வாழ்க்கையில வெளிப்படுவீராக. அப்படியா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.